EngEx 2025 கண்காட்சி எதிர்வரும் 23ஆம் திகதியிலிருந்து 27ஆம் திகதி வரையிலான 5 நாட்களுக்கு பேராதனை பல்கலைக்கழக பொறியியல் பீடத்தில் நடைபெறவுள்ளது. பொறியியல் பீடத்தின் பொறியியல் கல்வி, ஆராய்ச்சி மற்றும் புத்தாக்கம் ஆகிய பிரிவுகளின் 75வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு இந்த கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சக்தி டிவி, சிரசு டிவி மற்றும் YFM ஆகியன இந்த கண்காட்சிக்கு உத்தியோகபூர்வ அனுசரணை வழங்குகின்றன.
வாழ்விற்கான பொறியியல், என்ஜினியரிங் ஃபார் லைஃப் என்ற கருப்பொருளின் கீழ் பொறியியல் கல்வியில் சிறந்து விளங்குதல், புதுமையான ஆராய்ச்சிகள் மற்றும் புத்தாக்கம் ஆகியவற்றிற்கான எமது பீடத்தின் 75 ஆண்டுகால தளராத அர்ப்பணிப்பை கொண்டாடும் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக இந்த கண்காட்சி அமைகின்றது. இந்த கண்காட்சியின் முதன்மை நோக்கம் வருங்கால பொறியியல் தலைமுறைக்கு உத்வேகம் அளிப்பதாகும். பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் கொட்டி கிடக்கும் அளப்பரிய வாய்ப்புகளை காட்சிப்படுத்துவதன் மூலம் பாடசாலை மாணவர்கள் மற்றும் இளையோர் மனங்களில் ஆர்வத்தை தூண்டுவதே எமது குறிக்கோள். தேசத்தின் எதிர்காலத்தை வடிவமைக்கும் தொழில்துறைகளை தேர்ந்தெடுக்க அவர்களை ஊக்குவிக்க விரும்புகிறோம். இந்த கூட்டாண்மையை வலுப்படுத்த நாம் உறுதி பூண்டுள்ளோம்.